ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. நமஸ்காரம். சீதைக்கு தான் ராவணன் அல்ல என்ற வகையில் நம்பிக்கையூட்டி அனுமான் செய்தி சொல்லி தான் ராமனுக்கு நற்செய்தி தெரிவிக்க வேண்டும், திரும்பிச் செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த சம்வாதம் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் பகுதி 225 நிறைவடைந்தது. தொடர்ந்து அந்த மகா தேஜஸ்வியான வாயு பகவானின் குமாரன் அனுமான் சீதைக்கு நம்பிக்கை ஏற்படுவதற்காக வணக்கத்தோடு மேலும் சில விஷயங்களை சொல்லுகிறான். பெரும் பேறு பெற்றவரே, வானரனான நான் அறிவில் சிறந்த ராமபிரானின் தூதன். ராமனின் திருப்பெயர் பொறிக்கப்பட்டுள்ள இந்த கணையாழியை பாருங்கள். தங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்பதற்காக பெருமனம் படைத்த அவரால் கொடுக்கப்பட்டதை கொண்டு வந்திருக்கிறேன். ஆறுதல் அடையுங்கள், உங்களுக்கு நன்மை உண்டாகட்டும். தங்களுடைய துக்கங்கள் எல்லாம் குறையத் தொடங்கிவிட்டன. கணவருடைய கையை அலங்கரித்த அதனை பெற்று உற்று பார்க்கிறாள் ஜானகி. கணவரையே அடைந்து விட்டதைப் போல அகமகிழ்ந்து போகிறாள். செவ்வரி படர்ந்த வெண்மையான அந்த விரிந்த கண்களை கொண்ட அவளுடைய அழகிய முகம் மகிழ்ச்சியின் மிகுதியால் ராகுவிடமிருந்து விடுபட்ட சந்திரன் போல் ஆகிவிட்டது. அதாவது சந்திரன் இயல்பான தன்னுடைய பிரகாசத்தோடு இருப்பது போல். இவரை போய் சந்தேகித்தோமே என்று சற்றே வெட்கமடைகிறாள். கணவரை பற்றிய நற்செய்தியால் மகிழ்ச்சி அடைந்தவளும் வானர வீரனின் செயலால் மனநிறைவடைந்தவளுமான அவள் சீதை பிரியத்தோடு அனுமானை புகழ்கிறாள். வானரோத்தமனே, நீ தைரியம் மிக்கவன், செயல்திறம் கொண்டவன், அறிவாற்றல் உடையவன். நீ ஒருவனாகவே வந்து இந்த ராட்சச தலைநகரை வெற்றி கொண்டு விட்டாய். முதலைகள் போன்ற பயங்கரமான நீர்வாழ் பிராணிகள் நிறைந்த 100 யோஜனை அகலமுள்ளதுமான பெருங்கடல் புகழத்தக்க தைரியம் கொண்ட உன்னால் பசுவின் குளம்படி அளவே போல், பசுவின் குளம்படினாக்க ஒரு விரற்கடை அளவுக்கு குறுகியது போல் ஆக்கப்பட்டு விட்டது. அனுமான் 100 யோஜனையை தாண்டினது ஒரு விரற்கடை தூரத்தை தாண்டியது போல் ஆகிவிட்டது என்று பிராட்டி அனுமானை புகழ்கிறாள். நான் உன்னை குரங்கு இயல்புடைய சாதாரண வானரமாக எண்ணவில்லை. மகா பராக்கிரமசாலியான ராவணனிடம் உனக்கு அச்சமும் இல்லை, கலக்கமும் இல்லையே. எல்லாம் அறிந்தவரான ஸ்ரீராமனால் அனுப்பப்பட்டவனாயிருந்தால் வானரோத்தமனே, நீ என்னுடன் பேசத்தக்கவன். அதாவது நீ என்னுடன் பேசத் தகுதி உள்ளவனே.
பிறரால் நெருங்க முடியாத ஆற்றலுடைய ஸ்ரீராமன் ஒருவனுடைய பராக்கிரமத்தை பற்றி முழுமையாக ஆராய்ந்து அறிந்து கொள்ளாமல் அனுப்பியிருக்க மாட்டார். குறிப்பாக என்னிடம் அனுப்பியிருக்க மாட்டார். தர்மாத்மாவும் சத்திய பிரதிஜை உடையவருமான ஸ்ரீராமன் அதிர்ஷ்டவசமாக நலமுடன் இருக்கிறார் என்பதை உன்னிடமிருந்து நான் அறிந்து கொண்டேன். சுமித்ரைக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவரும் மகா தேஜஸ்வியுமான லக்ஷ்மணனும் நலமாக இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டேன். இதை கேட்டு எனக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது. காகுத்தன் நலமாக இருக்கிறார். சரி, அப்படியானால் இந்த கடல் சூழ்ந்த மண்ணுலகத்தை யுகமுடிவில் தோன்றும் அக்னியைப் போல் ஏன் கொளுத்தாமல் இருக்கிறார்? தேவர்களையும் அடக்க வல்லவர்கள் அவர்கள் இருவரும். அதனால் அரக்கர்களிடம் உள்ள பயத்தால் வாழாயிருக்கிறார்கள் என்று சொல்வதற்கில்லை. அதனால் என்னுடைய துன்பங்களுக்கு முடிவு காலம் இன்னும் வரவில்லை என்றே நான் கருதுகிறேன். ராகவன் கவலைப்படாமல் இருக்கிறாரா? பரிதவிக்காமல் இருக்கிறாரா? கவலை தவிப்பினால் உடல் இளைத்து விடுமே. மேலே நடைபெற வேண்டிய காரியங்களை செய்ய முனைந்துள்ளாரா? தைரியம் இழக்காமல் இருக்கிறாரா? தடுமாறாமல் இருக்கிறாரா? செயல்களில் மயக்கமடையாமல் இருக்கிறாரா? சக்கரவர்த்தி திருமகனான அவர் மனித பயிற்சிகளை மேற்கொண்டுள்ளாரா? எதிரிகளை வாற்றும் ஆற்றல் கொண்ட அவர் நல்ல இதயம் கொண்ட நண்பர்களை மகிழ்ச்சியோடு வைத்துக் கொள்வதற்காக சாம தானம் என்ற இரண்டு உபாயங்களையும், எதிரிகளை வெற்றி கொள்வதற்காக தான பேத தண்டம் என்ற மூன்று உபாயங்களையும் அனுசரிக்கிறாரா? மேன்மேலும் புதிதாக சிநேகிதர்களை அடைகிறாரா? நண்பர்களுக்கு வெகுமானங்கள்லாம் செய்கிறாரா? அப்படி மரியாதை செய்யப்பட்ட சிநேகிதர்கள் அவரை தேடி வந்து பார்க்கிறார்களா? தெய்வங்களுடைய அருளை பெறுவதற்காக அரசகுமாரர் பிரார்த்தனை செய்கிறாரா? தன்னுடைய வீரதீர பராக்கிரமங்களுக்கு ஏற்றபடி மனித முயற்சியை செய்து அதற்கு நல்ல பலன் கொடுக்கும்படி தெய்வானுகாரத்தை வேண்டுகிறாரா? அவரை விட்டு பிரிந்திருக்கும் என்னை அவர் மறக்கவில்லை அல்லவா? இந்த சங்கடத்திலிருந்து ஸ்ரீ ராகவன் என்னை விடுவிப்பாரா? எல்லா சுகங்களையும் எப்போதும் அனுபவிக்க வேண்டியவர், கஷ்டத்தை அனுபவிக்கவே தகாதவர். என்னுடைய பிரிவினால் ஏற்பட்ட அதிக துக்கத்தால் மேனி தளர்ந்து போகாமல் இருக்கிறாரா? கௌசல்யை, சுமித்ரை, பரதன் முதலியவர்கள் நலமாக இருப்பதாக அடிக்கடி செய்தி கிடைத்து கொண்டிருக்கிறதா? சுயகௌரவம் கொண்ட ராகவன் என் காரணமாக ஏற்பட்டுள்ள சோகத்தால் மனதை வேறிடங்களில் செலுத்தாமல் என்னை இதிலிருந்து கரையேற்றுவாரா? சகோதர பாசமுடைய பரதன் எனக்காக மந்திரிகளின் தலைமையில் பல அக்ஷௌகிணி கணக்கில் பயங்கரமான படைவீரர்களை அனுப்பி வைப்பாரா? என் நிமித்தமாக வானரர் தலைவனும் ஸ்ரீமானுமாகிய சுக்ரீவன் பற்களையும் நகங்களையும் ஆயுதமாக உடைய வானர வீரர்கள் சூழ இங்கே வருவாரா? சுமித்ரையின் ஆனந்தத்தை வளர்ப்பவரும் சூரரும் அஸ்திர ரகசியங்களை அறிந்தவருமான லக்குவன் அம்புமாறி பெய்து ராட்சசர்களை நாசம் செய்வாரா? ஸ்ரீராமனால் ஏவப்படும் பயங்கரமான அஸ்திரங்களால் உறவினர்களோடும் குடிமக்களோடும் கூட ராவணன் போர்க்களத்தில் கொல்லப்படுவதை விரைவிலேயே காண்பேனா?
பொன்னிறம் உள்ளதும் தாமரை மலரின் சுகந்தமும் உடைய அவருடைய முகம் கோடை காலத்தில் நீர் வற்றிய ஓடையில் உள்ள தாமரையைப் போல என் பிரிவு காரணமாக உலராமல் இருக்கிறதா? அரசாட்சியை துறந்து தர்மானுஷ்டானத்தில் இருந்த உறுதியால் என்னை கால்நடையாகவே காட்டுக்கு அழைத்து வந்த போதிலும் அவருக்கு கலக்கம், அச்சம், சோகம் முதலியன எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் இப்போது என்னை பிரிந்திருக்கும் இந்த நிலையிலும் அவர் தைரியத்தோடு இருக்கிறாரா? ஸ்ரீராமனுடைய மனதில் என்னிடம் உள்ள அன்புக்கு இணையான அல்லது மேலான அன்பை இவருடைய தாயோ தந்தையோ மற்றவர்களோ பெற்றிருக்கவில்லை. தூதனே, என்னுடைய பர்த்தா என்னை மீட்பதற்காக எடுக்கும் நடவடிக்கைகள் பற்றிய செய்திகளை கேட்கும் வரையில் மட்டுமே நான் உயிரோடு இருப்பேன் என்று தன் மனதில் உள்ள மிகவும் அர்த்தம் பொதிந்த அந்த வார்த்தைகளை அனுமானிடம் சொல்லிவிட்டு தன் மனத்திற்கு ராமனை பற்றிய இதமான சொற்களை மீண்டும் அனுமானிடமிருந்தும் கேட்க வேண்டும் என்பதற்காக சீதை இப்பொழுது அந்த இடத்தில் பேச்சை நிறுத்திக் கொள்கிறாள். மாருதி சீதா பிராட்டி சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் தலைமேல் கைகூப்பிக் கொண்டு மேலே பேசுகிறார். சசிதேவி இருக்கிடம் தெரியாமல் இந்திரன் தவித்ததைப் போல தாமரைக்கண்ணனான ஸ்ரீராமனுக்கு தாங்கள் இங்கே இருப்பது தெரியாததால் தான் அவர் இதுவரை தங்களை அழைத்து போகவில்லை. அனுக்லாதன் என்னும் அசுரன் இந்திரனுடைய மனைவி இந்திராணியை கவர்ந்து சென்றான். யாரும் தெரியாத இடத்தில் ஒளித்து வைத்தான். இந்திரன் ரொம்ப காலம் அலைந்து திரிந்து தேடி கண்டுபிடித்த பின் மனைவியை மீட்டான் என்பது ஒரு புராண வரலாறு. அதை போல் இது சொல்லுகிறார். சசிதேவி இருக்கிடம் தெரியாமல் அவன் தவித்ததைப் போல ஸ்ரீராமனுக்கு தாங்கள் இங்கே இருப்பது தெரியாததால் தான் இதுவரை உங்களை அழைத்து போக வரவில்லை. விரைவில் என்னிடமிருந்து தங்களை பற்றிய செய்தியை கேட்டவுடனேயே வானரக்கரடி கூட்டங்களின் மிகப்பெரிய சேனையுடன் ஸ்ரீராகவன் வரப்போகிறார். காகுத்தன் கலக்க முடியாத பெருங்கடலை பானக்கூட்டங்களால் கட்டி நிறுத்தி வானர் சேனையை அழைத்து வந்து லங்காபுரியில் ராட்சசர்களே இல்லாதபடி செய்யப் போகிறார். ராமனுடைய பாதையில் யமனோ தேவர்களோ அசுரர்களோ யாராக இருந்தாலும் இடையூறாக நிற்பார்களேயானால் அவர் அவர்களையும் வதம் செய்வார். அம்மையே, அவர் தங்களை காணாத சோகத்தால் சிங்கத்தால் தாக்கப்பட்ட யானையைப் போல் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறார். வானரங்கள் உல்லாசமாக வசிக்கும் இடங்களான மலையம், விந்தியம், மேரு, மந்தரம், தர்துரம் போன்ற மலைகளின் மேலும் அவைகள் விரும்பி புசிக்கும் கிழங்கு பழங்களின் மேலும் ஆணையிட்டு தங்களுக்கு சொல்லுகின்றேன். அழகிய கண்கள், கவர்ச்சிகரமான கோவைக்கனி போன்ற உதடுகள், அழகிய குண்டலங்கள் அணிந்த உதித்து எழுந்த முழு நிலவு போன்ற ராமனுடைய திருமுகத்தை தாங்கள் கூடிய விரைவில் பார்க்கப் போகிறீர்கள். வைதேகி, தேவலோக சிகரத்தில் இந்திரன் வீற்றிருப்பதைப் போல மிக விரைவில் பிரஸ்வரண மலையில் ராமனை தாங்கள் பார்ப்பீர்கள். ராகவன் மது மாமிசம் தொடுவதே இல்லை. காட்டில் கிடைக்கும் உணவுகளை, பழம், காய், கனிகளை 5 பாகமாகச் செய்து அதில் ஒரு பாகத்தை மட்டுமே தினமும் மாலை வேளைகளில் ஏற்றுக்கொள்ளுகிறார். தனக்கு கிடைக்கும் உணவினை தேவர், பித்திரர், பித்ருக்கள், அதித்தி, பிராணிகள் என்று தனக்கு என்று 5 பங்குகளாக கூறு செய்து 5வது பாகத்தை மட்டும் தான் உண்ண வேண்டும் என்று வானப்பிரஸ்த தர்மம். பிரம்மச்சாரம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், பிறகு சந்நியாசம் என்று வைத்திருக்கிறார்கள். அதில் வானப்பிரஸ்தத்தில் இருக்க, அதாவது காட்டில் இருக்கிறது என்று வரும்போது உலக விஷயங்களையெல்லாம் நீக்கி மறந்துவிட்டு காடுகளில் வசித்து கொண்டு தவம் செய்திருக்க வேண்டும் என்ற நிலையில் தனக்கு கிடைக்கும் உணவை தேவர்களுக்கு, பித்ருக்களுக்கு, அதிதிகளுக்கு, பிராணிகளுக்கு, தனக்கு என்ற 5 பாகமாக செய்து 5வது பாகத்தை மட்டும்தான் அந்த வானப்பிரஸ்தன் உண்ண வேண்டும் என்பது வானப்பிரஸ்தனுக்கான விதி. அந்த தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவிக்கிறான். அதேபோல் கிரகஸ்தாசிரமத்தில் இருப்பவன் எவ்வாறு இருக்க வேண்டும், பிரம்மச்சரியத்தில் இருப்பவன் எவ்வாறு இருக்க வேண்டும், சன்னியாசியாக இருப்பவன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அவரவர்களுக்கு தர்மங்களும் விதிகளும் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய மனம் முழுவதுமாக தங்களிடமே பதிந்திருக்கிறது. சரீர உணர்வே இல்லாமல் இருக்கிறது. ஈக்கள், கொசுக்கள், புழுக்கள் மற்றும் ஊர்ந்து செல்லும் பூச்சிகள் இதை இவ்வாறு தன் உடம்பிலிருந்து அதையெல்லாம் அவர் ஓட்டுவது கூட இல்லை. தங்களிடம் வைத்துள்ள ஆசையால் உங்களுடைய பிரிவை தாங்க முடியாததால் தங்களையே நினைத்து கொண்டிருக்கிறார். எப்போதும் சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறார். வேறு எதை பற்றியும் நினைத்து பார்ப்பதும் இல்லை. ராமனுக்கு ஒருபோதும் தூக்கம் கிடையாது. தன்னை மறந்து அலுப்பு மேலிட்டால் சற்றே கண்ணயர்ந்தாலும் சீதே என்ற அந்த இனிமையான சொல்லை சொல்லிக்கொண்டே விழித்துக் கொள்கிறார். பழம், புஷ்பம் அல்லது மனசுக்கு பிடித்தமான ஒரு பொருளை பார்த்தால் பெருமூச்சு விட்டுக்கொண்டு ஆ பிரியே என்று பொதுவாக தங்களோடு பேசுவது போலவே இருக்கிறார். அவர் எப்போதும் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார். தாங்கள் பக்கத்திலேயே இருப்பதாக நினைத்து கொண்டு சீதே என்று அழைத்து பேசுகிறார். அந்த ராஜகுமாரர் கலங்காத நெஞ்சம் கொண்டவர். தங்களை மீட்கும் சபதம் ஏற்றிருப்பவர். தங்களை திரும்பவும் அடைவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார். இவ்வாறு அனுமான் சொன்னவுடன் ராமனை பற்றிய இந்த செய்திகளை கேட்டதால் சீதைக்கு ஓரளவு கவலை நீங்கிற்று. ஆனால் ராமனும் துயரப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று கேட்டவுடன் அதை போல் இவளுக்கும் துயரம் ஏற்பட்டதால் சரத்காலம் ஆரம்பிக்கும் போது மேகக்கூட்டங்கள் அவ்வப்போது சந்திரனை மறைத்துவிடும். அப்பொழுது ராப்பொழுது தோன்றும். அதை போல சீதை இருக்கிறாள். அதாவது மேகமண்டலத்தால் மறைக்கப்படும் போது பூர்ணச்சந்திரனுடைய ஒளியால் இரவின் அருள் அப்பப்போது போகுமே தவிர தொடர்ந்து இருள் இல்லாமல் இருக்காது. மேகங்கள் இல்லாமல் இருக்கும்போது நில ஒளி எப்போதுமே இருக்கும். ஆனால் அந்த சமயத்தில் மேகங்கள் மறைக்கப்படும் போது சற்று மேகம் நகரும்பொழுது அந்த வெளிச்சம் வரும், அந்த நிலவு பிரகாசிக்கும், இரவு கொஞ்சமாக வெளிச்சம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தானும் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாள். ஆனால் ராமனை பற்றி கேள்விப்பட்டவுடன் மனசுக்கு சாந்தி ஏற்படுகிறது, ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆனால் அதே சமயத்தில் அவரும் பரிதவிக்கிறார், அவரும் சோகப்படுகிறார், அவரும் துக்கப்படுகிறார் என்ற பொழுது தானும் மறுபடியும் துக்கம் ஏற்படுகிறது. இவ்வாறு இரவு நீங்கி மேகக்கூட்டங்களால் மறைந்து பிரகாசம் ஏற்படுவதைப் போல சீதை பரித்தவித்துக் கொண்டிருக்கிறாள். சுந்தரகாண்டத்தில் மிகவும் அற்புதமான பகுதி இது. அனுமனும் சீதையும் பேசுவது என்பது. சீதை எப்படி எல்லாரையும் விசாரிக்கிறாள், பந்துக்களையெல்லாம் அடியனுடைய சிறிய தங்கையினுடைய பெரிய தங்கையினுடைய மாமனார், அவள் திருமணம் ஆனபோது 1979ஆம் ஆண்டு, அவர் மிகவும் வைதிகமானவர். அவர் எப்போ பார்த்தாலும் அவர் விசாரிக்கும் பொழுது பந்துக்களோடு சேர்த்து அத்தனை பேரை விசாரிப்பார். மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். பொதுவாக பெரியவர்கள் எல்லாம் அந்த மாதிரி தான் விசாரிப்பார். அடியானுடைய மதனி, அடியானுடைய தாயார், இவர்கள்லாம் விசாரிப்பதை பார்த்தால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சமயத்தில் அத்தனை பேரையும் விசாரிப்பார்கள். அவ்வாறு சீதை விசாரிப்பதோடு மட்டுமல்ல, அவள் மனம் எவ்வளவு துயரப்பட்டு கொண்டிருக்கிறது, எத்தனை பேரை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறாள் மற்றும் எத்தனை பேருடைய நலத்தை பற்றியும் சிந்திக்கிறாள். என்னதான் இருந்தாலும் தாயாருடைய அவதாரம், அந்த தாயாரினுடைய கருணையானது பல இடங்களில் பிரதிபலித்து கொண்டே இருக்கும். அதை நாம் கவனிக்க வேண்டும். அரக்கிகளாகட்டும், காக்காசுரனில் ஆரம்பித்து இன்னும் எங்கெல்லாம் பார்த்தாலும் அந்த தனியான அந்த தாயார் என்பதனுடைய ஒரு சிறப்பு தெரிந்து கொள்ளத்தான் இருக்கும். அனுமனை புகழ்கிறாள் அவன் வந்ததை பார்த்து தெரிந்து கொண்டு. இப்போ தொடர்ந்து அனுமானிட்ட பேச போகிறா. அனுமான் நான் என் முதுகில் ஏறிக்கோ, நான் கொண்டு விட்டுறேன் என்று சொல்ல போகிறார். ஆனால் அது உச்சிதமல்ல என்று சொல்லி மேலும் சில விஷயங்களை பேசி மேலும் சற்று பிரத்யேகமான விஷயங்களை எல்லாம் அனுமான் சொல்லப் போகிறார். பிறகு அனுமனுக்கு செய்தி சொல்லி அனுமன் அங்கிருந்து புறப்பட்டு லங்கா தகனம் மிகவும் அற்புதமான இடம். இதுக்கெல்லாம் ஆன்மீக ஆத்தியாத்ம விஷயங்களும் அத்தியாத்ம அர்த்தங்களும் ஏராளமாக உள்ளது.
அந்தந்த நேரத்தில் பீறிட்டு கொண்டு வரும் அந்த அளவுக்கு அத்தியாத்ம விஷயங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் ஓரளவு மட்டும் அத்தியாத்ம விஷயங்களை தொட்டுக்கொண்டு கதையோடு ஒட்டிக்கொண்டு செல்லுகின்றோம். இந்த வர்ணனைகளை எல்லாம் நாம் பொதுவாக கதையை சொல்லும்போது மிகவும் சுலபமாக வேகமாக சொல்லிவிடலாம். ஆனால் இந்த வர்ணனை எப்படி அவர்கள் பேசுகிறார்கள், எவ்வளவு விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். தர்மங்கள், ஸ்திரீகள் எப்படி இருக்க வேண்டும், புருஷர்கள் எப்படி இருக்க வேண்டும், படைவீரன் எப்படி இருக்க வேண்டும், அமைச்சன் எப்படி இருக்க வேண்டும், அரசன் எப்படி இருக்க வேண்டும், ஒருவனுக்கு செய்த வாக்குறுதியை எவ்வாறு எவ்வளவு தர்மங்கள், எவ்வளவு ஒருவன் இருக்க வேண்டும் என்பது, இதையெல்லாம் ரொம்ப சிறு வயதிலேயே கற்றுக் கொடுத்தால் அந்த மனம் அப்படியே தான் இருக்கும். அதனால்தான் சொன்னார்கள், வயது முதிர்ந்த பின்பு பண்ணான்னா ஒருத்தர் சொன்னார், ரொம்ப வேடிக்கையாக இருந்தான்னா அது உண்மை, வயசானத்துக்கு அப்புறம் ராமாயணம் கேட்குறேன்னு சொல்லுவா அப்படின்னு ஒரு உபன்யாசகர் தான் சொன்னார். ஆனால் அவளால் முடியாது. ஏன்னா அப்புறம்தான் அவள் வந்து 6 மாதம் இங்கே, 2 மாதம் அங்கே, அவளோட இருக்கணும் இவாளோட இருக்கணும்னு போயிட்டு இருப்பா. அந்த வானப்பிரஸ்தங்கிறதே போயிடுத்து. நமது கலாச்சாரமே மாறி போய்விட்டது. அதனால்தான் இந்த உற்சாகமற்ற தன்மைகள், சிறு வயதில் சரியான போதனைகள் பார்த்தால் கடந்த 50 வருடங்களில் தான் இந்த கலாச்சார மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த குழந்தைகளாகட்டும், அந்த வயதுள்ள பெற்றவர்களாகட்டும், அவர்கள் கூட எந்த விதமான தார்மீக எண்ணங்களும் இல்லாமல் தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் ராமாயணத்தை தெரிந்து கொள்ளவில்லை, ராமாயணத்தை புரிந்து கொள்ளவில்லை என்பது மிகவும் கசப்பான உண்மையானால், இப்பொழுது கூட ஒரு தார்மீகமாக பேசினால் பொருள் ஈட்டுவதைத் தவிர, சுகபோகங்களை அனுப்புவதைத் தவிர மற்றவற்றை பேசினால் இவனுக்கு மனம் புரண்டு விட்டது, மன இறுக்கம் ஏற்பட்டு விட்டது என்றெல்லாம் தான் வர்ணம் தீட்டப்படுகிறது. உண்மை, கசப்பான உண்மை. மறுபடியும் நாம் உலகிலே பார்த்தால் தெரியும், பல இடங்களில் அடியனுக்கு தோன்றுவதுண்டு, எவ்வளவு பெரிய உண்மைகள் பொதிந்து கிடக்கிறது, எவ்வளவு பெரிய சுரங்கங்கள் பொதிந்து கிடக்கிறது, எவ்வளவு உண்மைகளை நாம் இழந்து விட்டோம் என்று மீண்டும் மீண்டும் யோசிக்கும் போது கவலைப்படுகிறோம். மகான்கள் எல்லாம் பிறவியே வேண்டாம் என்று சொல்லவில்லை. உன்னை பாடிக்கொண்டிருக்கும், உன்னுடைய குணத்தை செப்பிக் கொண்டிருக்கும் அந்த மீண்டும் ஒரு பிறவி ஏற்பட்டால் நான் விரும்புகிறேன் என்று சொன்னால், அதே போல இந்த உண்மைகளையெல்லாம் தெரிந்து இந்த உண்மை போல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பிறவி எடுக்கலாம் என்று கூட சில சமயங்களில் யோசிக்க வேண்டும். இறைவன் தகுந்த பாதுகாப்போடு அந்த நினைவு மாறாமல் இருக்கும் வகையில் படைத்து கொடுத்தான் என்றால் இருக்கலாம் என்று கூட தோன்றும். ஏனென்றால் சிறு வயதில் நாம் சில விஷயங்களை இழந்து விட்டோம் என்பது உண்மை.
இப்பொழுது மிகவும் இழந்து போயிருக்கிறோம். பல பெற்றவர்கள், பெரியோர்கள் கூட அந்த கலாச்சார மாறுதலில் ஆழ்ந்துபட்டு போய்கொண்டு நாம் எங்கே செல்கிறோம் என்று தெரியாமல் தான் இருக்கிறோம் என்பது உண்மை. இந்த ராமாயணமானது அப்படிப்பட்ட ஒரு மிகவும் சிறந்த ஏற்றம் கொண்ட சரித்திரம், கதை அல்ல, தர்மம், தர்மத்தையே நமக்கு போதிக்கின்றது. ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.